மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக இருந்து வரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பொதக்குடி ஹஜ்ரத் நூர் முகமது ஷாஹ் ஒலியுல்லாஹ் தர்காவிற்கு புனரமைப்பு பணிக்காக 1.5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி தந்தமைக்கு பல்வேறு தரப்பினர் நன்றி தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் உள்ள தர்காக்கள் மத நல்லிணக்கத்தின் சின்னமாக பராமரித்து வருகின்றன. இத்தகைய தர்காக்களில் அடக்கமாகியுள்ள மகான்களை ஜாதி மத பாகுபாடின்றி அனைவரும் வழிபட்டு வருவது குறிப்பிடத்தக்க அம்சமாக தமிழகத்தில் பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு மத வேறுபாடின்றி அனைத்து வழிபாட்டு ஸ்தலங்களையும் புனரமைத்து பேணி பாதுகாக்கும் வகையில் பல கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி தந்து வருகிறார்கள். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டத்திற்கு உட்பட்ட பொதக்குடி பகுதியில் அமைந்துள்ள தொன்மை சிறப்புமிக்க 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹஜ்ரத் நூர் முகமது ஷாஹ் ஒலியுல்லாஹ் தர்கா சிதிலமடைந்திருந்த நிலையினை கருத்தில் கொண்டு தமிழக முதல்வர் தர்காவின் புனரமைப்பு பணிக்காக 1.5 கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கியுள்ளார். இத்தகைய நிதியில் தமிழக அரசு முதல் தவணையாக விடுத்திருந்த 52.50 லட்சத்திற்கான காசோலையினை தர்கா நிர்வாகிகளிடம் வழங்கியது. அந்த வகையில் பணி தொடங்கியுள்ளது. பொறியாளர்கள் கட்டடங்களை கட்டுவதற்கு அளவுகள் கணக்கில் கொள்ளப்பட்டது. பொத்தக்குடி பகுதி வாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்த இத்தகைய தர்கா புனரமைப்பு பணிக்கான நிதியினை வழங்கிய தமிழக முதல்வர், துணை முதல்வர், தொழில்துறை அமைச்சர் உள்ளிட்டோருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினையும் பாராட்டையும் தெரிவித்ததோடு தர்காவின் புனரமைப்பு பணிக்காக பரிந்துரை செய்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனிக்கும் நன்றி தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.